அதே சித்தி தன் மகனுக்கு 17 வயதுன்னு குறிப்பிடுறார். 17 வயது மகன் வாகனம் செலுத்தலாமா இலங்கை சட்டத்தில்? அதை அந்த சித்தி அந்த மகனுக்கு எடுத்துரைச்சிருக்கலாம் தானே.
அப்போ அவர் செய்தது போல தானே சார். இங்கே நாங்கள் இவ்வளோ மாடுகள் வளர்க்குறோம். பண்ணையாளருக்கு 400 பண்ணையாளர்கள் இங்கே இருக்கீங்க. 475 பேர் பண்ணையாளர் இருக்கீங்க. அப்போ பண்ணையாளர்கள் எல்லாம் பரவப்பட்ட குடும்பமும்.
ஆனால் அவர்களும் அந்த டைமில் இங்கால பயணம் செய்தது அதுவும் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அந்த அண்டும் 3 மாடுகள் இறைச்சியாக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பால் மாடுகள் கிட்டத்தட்ட 3 மாடும் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பெறுமதியான மாடு.
இது பல வருட காலமாக இங்கே தீவகத்தை பொறுத்த மட்டிலே இந்த சம்பவங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக போலீசாருக்கும் கன பேர் அறிக்கையிட்டும் இன்னும் சரியான முறையில் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை.
உயிர் போனது வருத்தம் தான். 17 வயது சிறுவன் இறந்தது எல்லாருக்குமே வருத்தம் தான். ஆனால் அவர் அந்த சட்டத்தை ஏமாற்றி இவ்வளவு காலம் நடந்ததுக்கு குடும்பத்தாரும் ஒரு காரணம்.
இவர்கள் சில வேளையில் அந்த இறைச்சியை எடுப்பதற்காகத்தான் அங்கிருந்து வந்தார்களோ என்றதுதான் சந்தேகமாக கிடக்கிறது.
கடந்த 10ஆம் தேதி ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருந்தது இந்த தீவக பகுதியில், அல்லப்பட்டியில். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது என்னென்னு சொன்னால் அவை குற்றமில்லாதவை என்று சொன்னால் நின்றுருக்கலாம். அவை வந்து மாடடிச்சு கொண்டு போகிற நடுவில் இங்கே வந்து வந்து அந்த வேன் போய்கொண்டே இருக்குது. அதனால் அடித்து அண்டும் இரவு நான் அதில் ரெண்டு போத சாராயங்கள் எல்லாம் குடிச்சு பியர்லாம் குடிச்சு இருந்தது. உள்ளுக்கு வேனுக்குள்ளே குடிச்சு கொண்டு இருந்தவர். நான் கதவை தட்டு நான் போய் நானே ஃபோன் கொண்டு இல்லை அப்படியே வீடியோ எடுத்திருப்பேன். அது தட்டை போய் வெளியில் வர இல்லை. ஏன்னா அதை விட ஒரு நான் வார ஒழுங்கைக்கு பாதைக்கு விட ஒரு ஆண்டு வழியாக என்னன்னா வெளியில் வர இல்லை. இப்போ கரை நின்றுட்டு நான் பிறகு இதில் பிரச்சனை வந்தாலும் வேறு மட்டும் போட்டு நான் கொஞ்சம் விலகி போனேன். அப்போ அது 9 மணி மட்டும் அந்த திருப்பி ரெண்டாவது தடவை திருப்பி வரைக்குள்ள அந்த வேன் இல்லை 9 மணி போல். அப்போ அதுக்கு பிறகு போயிட்டு போல் இருக்கணும். பிறகு கொஞ்சம் இதில் பார்த்தா லைட்டு தெரிஞ்சது. என் வீட்டிலேருந்து ஒரு காமையிலுக்குள்ளே எங்கட வீடு அது ரெண்டு இடமும் எங்கட இடத்துல. அதாவது அந்த என்னென்னு சொன்னால் அந்த நவக்க குளத்துல இருந்து அவ கனவேர் வந்து போகிறத இந்த வெளிநாட்டு இந்த சூர்ஸ் எல்லாம் வந்தால் இல்லைன்னு பார்த்துட்டு மீன்கள்லாம் பிடிச்சிட்டு போகிறோம். நாங்கள் அதை அது பெருசாக எடுக்கவில்லை. அதுக்கு பிறகு கேள்விப்பட்ட அப்புறம் வேனை பார்த்த அப்புறம் தெரியுது இப்படின்ட்டு. ஆனால் அவர் நெடுகளும் வந்து போகிற வேன் இங்கே வேன் அதனுடைய தான் அந்த வேனை நான் டிவியில் பார்த்துட்டு நான் உறுதிப்படுத்தினா இந்த வேன் தான் இல்லை ரெண்டு.
துப்பாக்கி சூடு வந்து சட்ட ரீதியாக சுட்டதுன்றது ஒரு பிழையான விஷயம். ஆனால் அவர்களும் அந்த டைமில் இங்கால பயணம் செய்தது அதுவும் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். அதை தான் அப்படி தான் பார்க்க முடியும். மற்றபடி துப்பாக்கி சூடு வந்து நடத்துறதுக்கு அரசாங்கத்துக்கும் சரி காவல்துறையினருக்கும் எந்த விதமான அதிகாரமும் இல்லை.
அப்போ அவர் செய்தது போல தானே சார்.
இங்கே நாங்கள் இவ்வளோ மாடுகள் வளர்க்குறோம். பண்ணையாளருக்கு 400 சொச்ச பண்ணையாளர்கள் இங்கே இருக்கீங்க. 475 பேர் பண்ணையாளர் இருக்கீங்க. அப்போ பண்ணையாளர்கள் எல்லாம் வறுமைப்பட்ட குடும்பமும் மற்றது பாதாளத்தோடு சம்மந்தப்பட்ட ஒரு மாடின பொறுமதி என்ன இப்போ 10 லட்சம் ரூபாய்க்கு மேலே 8 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் தான் பாலுக்கு ஏற்ற மாதிரி போய்கொண்டிருக்கு. அப்போ ஒரு மாடு ஒரு குடும்பத்திலேருந்து அதை அவன் இறைச்சி அடிச்சுட்டு போனால் எவ்வளோ பாதிக்கப்படுகின்றதை யோசிக்கணும். அதை பற்றி சில பேர் யோசிக்கிறேன். வீடியோலாம் பேட்டி கொடுத்துருக்கீங்கன்னா சுட்டது சாவரண்டு. ஏன் அவர் நின்று அவர் குற்றம் இல்லாட்டினா நின்றுருக்கலாம் தானே. அவரில் குற்றம் இல்லாட்டி அவர் நின்றுருக்கலாம். மறைச்சத்தோட போலீஸ் மறைச்சத்தோட நின்றுருக்கலாம். நின்றுருந்தால் உண்ட பிரச்சனையை காட்டி உண்ட பிரச்சனையை காய்ச்சி போட்டு சால்வ் பண்ணி போயிருக்கலாம். அவரில் குற்றம் இருந்தபடி தானே அவர் ஓடி அங்கே போய் மாறி மாறி ஓடி வந்தவர். அப்போ போலீசார் தங்களோட பாதுகாப்புக்கு ஏதாவது ஒன்றை செய்வினா தானே. அது அதில் போலீசார் செய்ததில் எனக்கு ஏண்டாவது தவறாக தெரியவில்லை. இரண்டாவது களவண்டு உருவப்படுத்தப்பட்டுள்ளது. அதை நான் என்ன பொறுத்தவரை நான் கால்நடை தீவகத்தின் கால்நடை தீவகத்திற்கு கால்நடை சங்கத்தின் தலைவர். அதனுடைய எனக்கு அது போல தெரியும். என்ன எந்த மக்கள் இங்கே பாதிக்கப்படும், இவ்வளோ பணியாளர்கள் பாதிக்கப்படும், இந்த கண்ணீரோடு தான் இருக்கிறார்கள் பல பேர். தெரியும், இவ்வளோ மாடுகளை இழந்து போட்டிருக்கிறாங்க. 175 மாடுகிட்ட நல்ல மாடுகள் இங்கேருந்து இறைச்சி அடிக்கப்பட்டுள்ளது. அது மாதிரி பசு மாடுகள் நாம் நின்றாலும் பரவாயில்லையே, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். பசு மாடுகள் இல்லை, மனுஷனும் 10 மாதம் தான், மாடும் 10 மாதம் தான். அதை கூட உணராமல் அடிக்கிறேன். ஆனால் அங்கேருந்து வார வரைக்கும் இங்கே சூச்சொன்று இருக்கு, இங்கே இருக்குது. இதை களைய வேணும். இதை களையிறதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கு போலீஸோட கதைக்கிறதுக்கு இருக்கிறோம். இங்கே எனக்கு ஓரளவுக்கு ஆக்களை எல்லாம் தெரியும். அந்த பேரெல்லாம் நான் இது பண்ணி கொடுத்தேன். என்ன முருகா திருப்பி அவையில் அளவு இல்லாட்டி கொஞ்சம் விசாரிக்கக்கூடிய அளவுக்கு ஏற்பாடு ஒன்றை செய்ய வேணுமென்றதான் என்னுடைய கோரிக்கையாக வைக்கிறேன் போலீஸுக்கு.
இந்த போலீசார் வந்து இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு பிறகு அவர்கள் வந்து அறிக்கைகள் அவர்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தாங்க. அவர்கள் வாகனத்தை நிறுத்தினார்கள், நிறுத்தவில்லை, அதனால் நாங்கள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டோம் என்று சொல்லுறாங்க. இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட விதத்தில் பல சந்தேகங்கள் வெளிப்படுத்துகின்றது. என்னன்னா, இப்போ ஒரு வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்றால் அந்த வாகனத்தினுடைய சில்லிலே சுட்டிருக்கலாம். மற்றது இந்த வாகனம் ஓட்டி சென்ற ஓட்டுநர் நபருக்கு 17 வயது, சாரதி அனுமதி பத்திரம் கூட இல்லை. அப்ப இதெல்லாம் ஒரு இந்த இதை வந்து அவர்களை நியாயப்படுத்துவதோ இவர்களை நியாயப்படுத்துவதோ இல்லை. ஆனால் இந்த ஒரு வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்றால் துப்பாக்கியை பிரயோகிப்பது சரியான விடயமா?
பிள்ளையான விஷயம்.
இந்த தீவக பகுதியிலே மாடுகள் களவு போகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து வைக்கப்படுது. அதாவது சுட்ட நடவடிக்கையில் கூட இந்த ஒரு கருத்து வந்து வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அவர்கள் வந்து மாடுகள் திருடுவதற்கு தான் வந்திருந்தார்கள், இல்லை அதை தவிர்த்து போதைப் பொருள் பாவனையில் ஈடுபடுகின்றார்கள், அப்படி பல கருத்துக்கள் வைக்கப்படுது. இந்த தீவக பகுதியிலே அது உண்மையான நிலையிலே காணப்படுகின்றதா?
அந்த அண்டும் 3 மாடுகள் இறைச்சியாக்கப்பட்டிருக்கிறது. பெரிய பால் மாடுகள் கிட்டத்தட்ட 3 மாடும் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பெறுமதியான மாடு. அந்த அண்டும் இவர்கள் சில வேளையில் அந்த இறைச்சியை எடுப்பதற்காகத்தான் அங்கிருந்து வந்தார்களோன்றதுதான் சந்தேகமாக கிடக்கிறது. இரண்டாம் அந்த வாகனத்தில் சீட் இல்லை என்று சொல்லிட்டோம். மற்றது ஏனைய கயிறுகள் கிடந்ததாகவும் மற்றது வாகனத்தில் சாணம் கிடந்ததாகவும் சொல்கிறார்கள். இதுன்ற உண்மை வடிவாக எங்களுக்கு தெரியலை. ஆனால் அதில் ஃபோட்டோக்கள் அதில் பார்த்த ரீதியில் அந்த தடயங்கள் அதில் கிடக்குது. அப்போ நாங்கள் அந்த டைமில் வந்தபடியாக இவர்களும் அந்த இறைச்சியாக்கப்பட்ட மாடுகளை இங்கிருந்து இறைச்சியை கொண்டு போகிறதுக்கு தான் அந்த டைமுக்கு வந்தார்கள்ன்றது ஒரு சந்தேகத்துக்குரிய இதை தான் நாங்களும் பார்க்குறோம். நாங்களும் ஒரு பண்ணையாளர்.
அப்ப இந்த தீவக பகுதியிலே இந்த மாடு களவு போகின்ற விடயம் வந்து எவ்வளவு காலமா இடம்பெறுது? அதை தவிர்த்து இந்த பிரதேசத்துக்குள்ளேயே போதைப் பொருள் வந்து இப்ப அதிகளவாக கொண்டு வரப்படுகின்றது. தீவக பகுதியிலே போதைப் பொருள் பாவனை அதிகரித்திருக்கின்ற ஒரு விடயமும் வெளிப்படுத்தி இருக்கிறது. இது எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
பொது பொருள் பாவனை வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இது சம்மந்தமாக நாங்கள் இது வரைக்கும் நேரடியாக யாரையும் காண இல்லை. இது சம்மந்தமாக எங்களுக்கு பெருசாக இல்லை. நாங்கள் ஆட்டோ ஓடுறதானே.
வந்த இளைஞர்கள் எதற்காக அவர்களுடைய உறவினர் ஒருவர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அவர்கள் வந்த அந்த நேரத்தில் வந்து வயலுக்கு செல்வதற்காக ஆட்களை ஏற்றுவதற்காகத்தான் வந்திருந்தார்கள் என்று. இந்த விடயம் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா?
இந்த விடயத்தை பார்க்கும்போது அது வந்து அந்த டைமில் வந்து வயலில் வந்து அருவி வெட்டுறதோ கொள்றதோ வந்து அந்த டைமில் வந்து நடக்க முடியாத ஒரு விஷயம். அது வந்து அவர் சொல்லியிருக்கிற விடயம் வந்து வந்து அதை வந்து அந்த டைமில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதேகமாக வந்து வயல் வெட்டுறேன்னு சொன்னால் கூடி இந்த காலநிலையை பொறுத்த மட்டும் வந்து காலை ஒரு 10 மணிக்கு பிறகுதான் வயல் அருவி வெட்டக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவை சொன்ன விடயம் வந்து உண்மைக்கு புறம்பாக இருக்கின்றது.
இந்த தீவக பகுதியிலே மாடுகள் களவு போகின்றது என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இப்ப நீங்க அண்ணா சொல்லியிருந்தார், 3 அந்த தினத்திற்கு அன்று இரவு 3 மாடுகள் வந்து இறைச்சியாக்கப்பட்டிருந்தது. அப்ப இதெல்லாம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கின்றதா?
இது பல வருட காலமாக இங்கே தீவிரத்தை பொறுத்த மட்டிலே இந்த சம்பவங்கள் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இது சம்பந்தமாக போலீசாருக்கும் கன பேர் அறிக்கையிட்டும் இன்னும் சரியான முறையில் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. அதனாலுடைய மக்களுடைய இதை நம்பி வாழ்கின்ற பண்ணையாளர்களுடைய வாழ்வாதாரம் தினம் தினம் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வேலனை பொறுத்த மட்டில், தீவிரத்தை பொறுத்த மட்டில்.
இப்ப இந்த அரசாங்கம் வந்து குறிப்பிட்டிருந்தது இனம் மதம் ஜாதி, இனம் மதம் ஜாதி என்ற வேறுபாடு இல்லாமல் நாங்கள் இந்த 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 நாட்டை நாங்கள் ஒன்றாக கட்டியெழுப்புவோம் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அவர்களுடைய காலகட்டத்திலே தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்திருக்கின்றது.
இது உண்மையிலே வந்து போலீசாருடைய அடவாடித்தனம் என்பது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அது சொந்தமாக இது சம்பந்தமாக இந்த ஒரு நல்லாட்சி அரசாங்கம் இந்த போதைப்பொருள் சம்பந்தமான அந்த இலங்கை போதையற்ற இலங்கையை உருவாக்க வேண்டிய ஒரு துணைப்பொருள் கீழே நடந்து வருகின்றது. இது சம்பந்தமாக சரியான விசாரணையை எங்களுடைய ஜனாதிபதி வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் பொதுமக்கள் சார்பில்.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திலே அவர்களுடைய சித்தி, அந்த பாதிக்கப்பட்டவரின் இளைஞனுடைய சித்தி வெளியிட்டிருந்த காணொளியிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அவர் தினமும் இந்த பாதையிலே போய் வருவார். போய் வருகின்ற வேளையிலே தினமும் போலீசாருக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்து செல்கின்றார். அன்றைய தினம் பணம் இல்லாததால் தான் அவர் அந்த வாகனத்தை நிறுத்தாமல் சென்றார் என்ற ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயத்தை பார்க்கும்போது அவர் பணம் இருக்கின்றதோ இல்லையோன்றதை தாண்டி அப்ப இந்த போலீசார்கள் வந்து இந்த லஞ்சல் என்ற விடயத்திலே இன்னுமே ஈடுபட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து வந்து வெளிப்படுத்தி நிற்கின்றது. இது உண்மையானதா?
லஞ்சம் என்று கொடுத்தன்றதை சித்தி சொல்கிறா, அதுக்கான எந்த ஆதாரத்தை வச்சு சொல்கிறா? அதெல்லாம் ஆதாரம் இல்லாத எந்த குற்றச்சாட்டையும் யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே சித்தி தன் மகனுக்கு 17 வயதுன்னு குறிப்பிடுறா. 17 வயது மகன் வாகனம் செலுத்தலாமா இலங்கை சட்டத்தில்? அதை அந்த சித்தி அந்த மகனுக்கு எடுத்துரைச்சிருக்கலாம் தானே. அவர் அந்த வாகனம் ஓட்டி தான் பிழைக்கிறார் என்று சொன்னால் அவன் சொந்த வாகனம் ஒரு டிரைவரை வச்சு ஓட்டி இருக்கலாம். அது வாகனத்துக்கும் பாதுகாப்பும், அவற்றை வருமானம் இன்னும் ஒரு பொதுமக்களை பாதிக்கக்கூடாதல்லோ. அதே அவர் இன்னொரு 17 வயதுண்டா அவருக்கு எந்த வித அனுபவமும் இல்லை. இன்னொரு குடும்பஸ்தனை தட்டினா அவருக்கு 3 பிள்ளை இருக்கலாம், 5 பிள்ளை இருக்கலாம். அந்த வாழ்வாதாரம் எப்படி பாதிக்கப்பட போகுது? இது அந்த சித்தி கருத்தில் கொள்ளணும். உயிர் போனது வருத்தம் தான். 17 வயது சிறுவன் இறந்தது எல்லாருக்குமே வருத்தம் தான். ஆனால் அவர் அந்த சட்டத்தை ஏமாற்றி இவ்வளவு காலம் நடந்ததுக்கு குடும்பத்தாரும் ஒரு காரணம். ப்ரொஃபஸர் அடிக்கிற அவைட்டானே இருக்குது. அப்போ இந்த போலீஸாருக்கு லஞ்சம் கொடுத்துன்றது அது வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள இல்லாது. அப்போ கொடுக்க அவர்கிட்ட ஒரு ஆதாரம் இருந்திருக்கணும், இல்லை சித்தியை ஏதாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இப்படி போலீஸ் லஞ்சம் மீட்டிட்டு விடுறதால இந்த மகன் பாதிக்கப்படுறார் என்று சொல்லி அவ ஒரு நடவடிக்கை எடுக்கணும். உயிர் போன பிறகு அப்படி கருத்து இப்படி சொல்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் உயிர் போனது வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
இப்ப இந்த பயங்கரவாத தடை சட்டத்தோட அவசர கால தடை சட்டம் என்று இப்போ ஒரு குறுகிய காலமாக ஒரு சட்டம் ஒன்று வந்திருக்குது. இந்த சட்டத்தின் நடைமுறை இருக்கின்ற சந்தர்ப்பத்துல
இதில் சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த வகையில் இரண்டு சட்டங்கள் இருக்கும் பொழுதும் வழமையாக அது டயருக்கு ஷூட் பண்ண வேண்டிய விஷயத்தை இவர்கள் அது செய்தது சரியா பிழையான்றது சட்டமே தன் தீர்ப்பை வழங்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம்ன்றதால நான் இந்த நீதிமன்றத்தில் இருக்கிறதால இந்த விஷயத்தை இதோட பண்ணுறேன். Thank you.
இப்ப எங்கட பிரதேசத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா இளைஞர்கள் வாகனத்தை 18 வயது பூர்த்தியாகாமல் சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் அதை வாகனங்களை செலுத்தும் வீதம் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. அவர்கள் தன்னுடைய சந்தோஷத்திற்காகவோ தாங்கள் இந்த இது ஒரு கெத்தென்ற தன்மையிலே அவர்கள் இந்த வாகனத்தை அதிகளவாக அதிவேகத்திலேயே செலுத்தக்கூடிய தன்மை இருக்கின்றது. இதற்கு பெற்றோர்கள் ஏன் இந்த கவனத்தில் ஈடுபடுகின்றார்கள் இல்லை?
இது வந்து ஒரு சினிமா பாணி, ஒரு சினிமா படத்தை பார்த்து தான் இந்த மோகம் உருவாகுது. இப்போ வந்து அவருக்கு கூடின ஒரு வயதுக்காரன் எப்படி முடிவெட்டி அவர் எப்படி பைக்கில் செல்கிறாரோ, அவரை பார்த்து மக்கள் எப்படி பயப்படுகினமோ, அவரோட சேர்ந்து நானும் செய்தால் அந்த சமுதாயம் எனக்கும் பயப்படும் என்ற அந்த துணிக்காவணி தான் இந்த அச்சுறுத்தும் வயலில் வாகனத்தை விடுறது. வயது குறைஞ்ச தன்னிட்ட இல்லாட்டிக்கும் அந்த வயது கூடின சிநேகத்தோடு சேர்ந்து அவருக்கு பெட்ரோலை அடித்து அவருக்கான செலவினத்தை கொடுத்து இவர் வீட்டிலேருந்து தயாரிப்பு தெரியாமல் கொண்டு போய் செய்கிறது தான் உண்மை. ஹீரோ பாணி என்று சொல்லலாம். அது வந்து மக்களை அச்சுறுத்ததாக இருக்கலாம். அவர் ஒரு சினிமா பாணியில் தான் இனி ஒரு புள்ளையை விரும்புறதுக்காக வேண்டி இப்படியான செயலை செய்யலாம். அதுக்கு இடையூறு இல்லாமல் சமுதாயம் தன்னை பார்த்து பயப்படணுமென்ற துணியிலையும் இதை செய்யலாம். இதுக்கு முழு காரணம் இவருக்கு கூடின வயதானாக்களோட சிநேகம் செய்கிறதும், மற்றது பெற்றோற்ற கண்காணிப்பு குறையும் இனமும் தான் இதுக்கு முழு காரணம்.
இந்த தீவக பகுதியிலே இந்த மாடுகள் களவெடுக்கின்றது, மற்றது இந்த போதைப் பொருள், அதாவது குறித்த இளைஞன் கூட போதைப் பொருள் பாவனையில ஈடுபட்டிருக்கிறார் என்று அவருடைய உடற்கூற்று பரிசோதனையிலேயும் வெளிப்படுத்தி இருக்கின்றது. அந்த வாகனத்தை பரிசோதனை செய்த போதும் அதிலே கஞ்சா, கத்தி, வாள், கயிறு போன்ற பொருட்கள் வந்து அதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இங்க வந்து போதைப் பொருள் பாவனை வந்து குறைக்கப்படுகின்றது, போதைப் பொருளை குறைப்போம் என்று சொல்லுகின்ற இந்த அரசாங்க காலத்திலே தீவக பகுதியில் அதிகளவான போதைப் பொருட்கள் உள்ளே கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பமும் காணப்படுகின்றது என்று மக்கள் பல கருத்துக்களை வெளிப்படுத்தி நிற்கின்றார்கள். இது உண்மையான விடயமா?
இது வந்து தீவகம்ன்றது நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்ட ஒரு இடம். இதில் வந்து இந்தியா எங்களுக்கு வந்து ஒரு குறுகிய தூரத்தில் இருக்குது. இதால் போக்குவரத்து செய்கிறதுக்கு வலு இலகு. இங்கே வந்து தான் மாற்றம் செய்யக்கூடிய இடம். அதுக்காக வேண்டி நேவியும் பாடுபடுது, போலீஸும் பாடுவது, மக்களும் பாடுவது, எல்லாருமே பாடுபடுகணும். வருமானத்தை ஈட்டுறவன் பெரிய வசதியை வச்சு இந்த சின்ன பிள்ளைகளை வச்சு இயக்குறான். ஆனால் அந்த சின்ன பிள்ளைகளை யாரு கண்காணிக்கணும்? பெற்றோர்கள். எந்த புள்ள வெளியில் போயிட்டு வந்தால் അതിൻ്റെ கண்ணிலேயோ வாயிலையோ பேச்சிலேயோ மாற்றம் தெரிஞ்சால் நான் கூப்பிடணும் பிள்ளைய, என்ன நீ வளமைக்கு மாறா இன்றைக்கு செயல்படுற என்றா அந்த ஆரம்பத்திலே அந்த புள்ள போதைக்கு பாவிக்குதா ஒரு கோலிப்பை பார்த்தான்னு நாங்கள் அடையாளம் கண்டுக்கலாம். அதை விட்டுட்டு எங்கட புள்ள இன்னொரு வீட்டில் போய் தங்குறது, ஃப்ரெண்டோட போய் 3 நாள் நின்றுட்டு வர்றது, இதெல்லாம் அவற்றை வயது முதிரும் மட்டும் இதை நாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. பிள்ளைகளை நாங்கள் எங்களை கண்காணிப்பில் வச்சு வளர்க்கணும். ஆரம்ப பிள்ளைய பெற்றோர்கள் நாங்கள் விட்டுட்டு சட்டத்திலேயோ மற்றவங்களையோ புல சொல்லக்கூடாது. வயது வந்து புல விட்டால் அது அவருக்குரிய தண்டனையை அரசாங்கம் கொடுக்கும். அது மட்டும் வளர்த்து பராமரிக்க வேண்டிய பெற்றோருடைய எங்கட கடமை. இதுக்கு முழு பொறுப்பும் பெற்றோராகிய நாமெல்லாம் பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு சட்டம் சட்டம் என்று போலீஸ் போலீஸ் என்று சொல்லி நாங்கள் அவர்களில் பழிய தூக்கி போடல. அவை எத்தனை பேர் என்று கண்காணிக்கிறது? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸாக இருக்குது, ஒரு குடும்பத்துக்கு ஒரு நீதிமன்றமாக இருக்குது, இல்லை. அப்போ நாமெல்லாம் கண்காணித்து நம்மளால் மீறினா தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அதுக்கும் இருக்குது ஸ்டெப்புகள், இஎஸ் மூலம், அந்த ஏஜி ஆஃபீஸில் அந்த சமூக பாதுகாப்பு அப்படி எல்லாம் இருக்குது. உள்ளாலேயே நாங்கள் எங்கட பிள்ளையெல்லாம் திருத்தி பார்க்க எல்லாத்துக்கும் போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணி விடுவோம்.
ஒரு தப்பை நடந்து அதுக்கு தண்டனை முடிஞ்ச பிறகு நாங்கள் நெஞ்சில் குத்தி கொண்டு நிற்கிறத விட அதை முளையிலேயே கிள்றதுக்கு நாங்கள் அலுவல் பார்க்கலாம். போதை தலைக்கறிட்டா அப்பா அம்மா தெரியாது. அந்த போதை எப்படி அவற்றை உடம்புக்குள்ள முதல் முதலாக செலுத்தேக்க அவரை நாங்கள் அடையாளம் கண்டு அதை தவிர்த்தோம்னா அவர் திருந்திடுவார். அப்போ என்ன செய்ய முடியும்? பெற்றோற்ற கண்காணிப்பு பிள்ளைகள்ல குறையுது.